Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது rasi palangalai நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. உங்க மொபைல் தேடி புதிய rasi palangal தினந்தோறும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசி அதிபதி சுக்கிரனும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள அற்புதமான யோகமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் உங்களை மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் பெரும்பாலானவை மறையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எந்தெந்த வகையில் உங்களுக்கு இந்த மாதிரி கவலைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. சரியா தூக்கம் வரல அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மன நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனை காலகட்டங்கள் இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. சோதனைகள் எல்லாமே மறைந்துவிடும். எனவே சிறந்த ஒரு நாள், நல்ல ஒரு முன்னேற்றகரமான நல்ல உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுனால நீங்கள் வந்து திருமண வயதிலிருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். மாணவர்களுக்கும் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. கல்வி சம்பந்தமான முயற்சி எல்லாம் சிறப்பாக ஈடேறும். நீங்கள் உயர்கல்வி என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி ஆசைப்பட்ட படிப்பை இப்போது உங்களால் படிக்க முடியுங்க. அதுக்கான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் கூடயும் நீங்க பழகும் போது இன்னைக்கு நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். குடும்பம் சண்டை சச்சரவுகள் இல்லாத நல்ல அமைதியான சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு இறை வழிபாடுகளில் கூட உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பக்தி நிறைந்த நாள். இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை அதிகரிக்கும். நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வாக்கு வன்மை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை உங்களுக்கு உருவாக்கி தரும். நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி தருங்க.
எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வெளியூர்ல இருந்து ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா அந்த பொருட்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் தாராளமாக ஈடுபடலாம். உங்களுக்கு நெருக்கடியான சூழல் எல்லாமே மறையுங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுது நண்பர்களே. எல்லை இல்லாத சக்திசாலியாக இன்னைக்கு விளங்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. எனவே ஹாப்பியாக இருப்பீங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது சிறப்பான வகையில் நீங்கள் பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்திக்கிறது நல்லது. வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம் அல்லது வெளிநாடு சம்பந்தமான சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடன் நீங்கள் வந்து இன்னைக்கு வியாபாரம் செய்யும்போது சின்ன சின்ன லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால வெளிநாடு தொடர்பான இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ல நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் இன்றைய தினம் நீங்க வந்து ஜாலியாக நிம்மதியாக இருக்க முடியும். அதற்கான நேரம் கிடைத்தால் தாராளமாக உருவாக்கி கொண்டு குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை செலவிடலாம். உங்களுக்கு நல்ல ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல நீங்கள் பழைய மகிழ்ச்சியான நினைவுகள் மூலமாக சந்தோஷத்தால் திளைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ரொமான்டிக்கான நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அதை வந்து உங்க மனக்குறந்த காதலுடன் ஷேர் பண்ணிக்கிட்டு காதல் வாழ்க்கையை இன்னும் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல ஆனந்தத்தை தர காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வந்து அதீதமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் முன்னேற்றம் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக இளைய உறுப்பினர்களுடன் நீங்கள் வந்து முக்கியமான சில விஷயங்களை வந்து நீங்க கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்கான நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பூமியில சொர்க்கம் இருக்கு அப்படின்ற ஒரு நல்ல ஒரு உணர்வை வந்து உங்க வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது அனைத்து வேலைகளையும் துரிதமாக முடித்துவிட்டு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொண்டு அதை அந்த ஓய்வு நேரத்தை வந்து உங்க நண்பர்கள் கூட, குடும்ப உறுப்பினர்கள் கூட, குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமாக சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியுங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு அமையும். எல்லாரு கூடயும் பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க பேச்சு திறமை இன்னைக்கு சூப்பரா இருக்கிறதுனால உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்க முடியும். சாதகமான நல்ல சூழலை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனக்கவலைகளும் நீங்கும், உடல் தொந்தரவுகளும் நீங்கும். உங்களுடைய சோதனையெல்லாம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்றைய தினம் உங்கள் பணிகளை நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் வந்து செய்து முடித்து நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுதுங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கூடும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பேச்சு திறமை பயன்படுத்தி அலுவலக பணிகளில் நல்ல ஒரு சலுகைகளை கிடைக்கப் பெறுவீங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் க்ரீன் கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைது. குடும்ப வாழ்க்கையில அனைத்து குடும்ப உறவுகளுடன் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போனீங்கன்னா நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், பக்தி நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர்ல இருந்து ஏதாவது பொருட்கள் நீங்கள் வாங்குறது அல்லது விற்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை நீங்கள் பெற முடியுங்கிறதுனால பொருள் பொருள் சம்பந்தமான விஷயங்களை நீங்க இன்னைக்கு தாராளமாக ட்ரேடிங் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஈடுபடலாங்க. உங்களுக்கு வெளியூர் பொருட்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. மேலும் உங்களது பேச்சு திறமை இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு என்னென்ன சூழல்கள் இந்த சாதகமாக அமைத்துக் கொள்ள முடியுமோ அது எல்லாத்தையுமே உங்களால் வந்து அமைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. உங்களது தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால மன நிம்மதி கண்டிப்பாக வந்து சேரும். சோதனையான காலகட்டத்திலாம் தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைக்க பெறுவீங்க. எனவே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. நெருக்கடியான சூழல் எல்லாமே மறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நிம்மதியான நல்ல தூக்கம் வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.